முயலகன்னு சொல்லப்படுறது நீங்க சொன்ன மாதிரி நடராஜ சுவாமி பெருமானுடைய திருவடிக்கு கீழே, அவருடைய ஊன்றி இருக்கக்கூடிய வலது திருவடிக்கு கீழே அகப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு குள்ள பூத வடிவத்தை முயலகன்கிற பேரால சொல்லுவாங்க.
முயலகன்.
அதே பூத வடிவம் தட்சிணாமூர்த்தியாக எம்பெருமான் காட்சி தரக்கூடிய காலங்களில் அவருடைய திருவடிக்கு கீழே அவனும் அகப்பட்டு இருக்கக்கூடியதை காண்பிப்பார்கள். திருச்சியிலேருந்து நீங்க மண்ணச்சநல்லூர் தாண்டி போற வழியில இந்த ஈங்கோய் மலை, அது அகண்ட காவேரி வரைக்கும் சோழ நாடு. அதை கடந்து நீங்க கொஞ்சம் தூரத்துல நாமக்கல், சேலம் அதெல்லாம் அப்படி வந்துடும், சோழ நாட்டில் வந்துடும்.
திருப்பைஞ்ஞீலி சோழ நாட்டுக்கு வந்துடும்.
திருப்பைஞீலிலாம் அதெல்லாம் அந்த பகுதிகள்லாம் தான் சோழ நாட்டினுடைய எல்லை கிட்டத்தட்ட. அந்த பகுதியில தான் இந்த தலமும் இருக்கு. திருவாசின்னு சொல்லும் இப்ப அழைக்கக்கூடிய தலம். பதிகங்கள்ல திருப்பாச்சிலாசிராமம்னு அதற்கு பெயர். அந்த கொல்லிமழவனுடைய மகளுக்கு இந்த நோய் வாய்க்க பெற்றிருந்தது. அந்த சின்ன குழந்தை, அந்த பெண்ணுக்கு இந்த வலிப்பு வரக்கூடியது மாதிரி ஒரு நோய், நரம்பு தளர்ந்ததுனாலே ஒரு அதிர்ச்சியையோ இதையோ கேட்டார் போல அவர்களுக்கு நடுங்குவாங்க. அந்த நடுக்கத்தை முயலகன் நோயின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அந்த பெண் அந்த நோய் உற்று விழுந்து கிடக்கிறாள். மொழியை பொறுத்த வரைக்கும் சமயத்துல ரொம்ப தெளிவா இருக்கும். சிவபெருமான் ஆகமங்களை வழங்கினார், சம்ஸ்கிருதத்துல வழங்கினார். அதனால சம்ஸ்கிருதமே கொண்டாடப்பட வேண்டியதான்னு கேட்டா பௌத்தவாதங்களும் சம்ஸ்கிருதத்துல இருக்கு, ஜைனவாதங்களும் இருக்கு. மொழிக்கு அங்க விசேஷம் கிடையாது. தமிழுக்கும் அதேதான். இலக்கணங்களை இறைவனே வகுத்து கொடுத்தார், அவரே சங்கத்தை அமைத்து கொடுத்து தானே தலைவராக இருந்து முருகப்பெருமானை உபதேசித்து முருகனை கொண்டு அகத்தியருக்கு உபதேசம் பண்ணின்னு வழி வழியாக தமிழை வளர்த்து கொடுத்தாருங்கிறது நிச்சயமா உண்டு. அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. அதனால இதுல மேதாவிலாசத்தை காட்டுறதுக்கான இடம் இது கிடையாது, அதுக்கான இடம் நிச்சயமா இது கிடையாது. இப்போ மொழியும் இதுல ஒரு கருவி, அவ்வளவுதான். கருவியை பிடித்து கொண்டு நீங்க கருவை விட்டுட்டோம்னா பயன் இல்லாமல் போறது நமக்கு தான்.
thamizh alai aanmikam நேயர்களுக்கு வணக்கம். அருளாளர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ற தலைப்பில் தருமையாதீன புலவர் முனைவர் மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்களிடம் தொடர்ந்து பேசி வருகிறோம். இது ஒரு தொடர். வணக்கம்.
வணக்கம்.
முயலகன் அப்படின்னு ஆக்சுவலாக நடராஜருக்கு கீழே அந்த அசுரன் பேர் முயலகன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அருணகிரிநாதர் 2-3 பாட்டில் முயலகன் வச்சு எழுதியிருக்காரு. சம்பந்தமூர்த்தியும் திருஞான சம்பந்தமூர்த்தியும் முயலகன்னு ஒன்று சொல்கிறார். முயலகன்கிறது அசுரனா இல்லை அது நோயா? ஏன்னா திருவாசியா இப்போ கூப்பிட்ற பேர் திருவாசி, அதோட அந்த அந்த அற்புதத்தை பற்றி கொஞ்சம்.
முயலகன்னு சொல்லப்படுறது நீங்க சொன்ன மாதிரி நடராஜ சுவாமி பெருமானுடைய திருவடிக்கு கீழே, அவருடைய ஊன்றி இருக்கக்கூடிய வலது திருவடிக்கு கீழே அகப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு குள்ள பூத வடிவத்தை முயலகன்கிற பேரால சொல்லுவாங்க.
முயலகன்
அதே பூத வடிவம் தட்சிணாமூர்த்தியாக எம்பெருமான் காட்சி தரக்கூடிய காலங்களில் அவருடைய திருவடிக்கு கீழே அவனும் அகப்பட்டு இருக்கக்கூடியதை காண்பிப்பார்கள். அது ஆணவ மலத்தினுடைய வெளிப்பாட்டை முயலகன்னு சொல்லுவாங்க. வடமொழியில அபஸ்மார புருஷன்னு அந்த வடிவத்திற்கு பெயர். அதை ஒரு குள்ள பூதமாக காண்பித்து கொடுத்து தன் தன்மை, தன்னுடைய திறமை ஏதோ ரொம்ப அளப்பரியது, உலகத்தையே தான் ஜெயிச்சிடலாங்கிற அந்த அகங்காரம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கே, அதை காண்பிக்கக்கூடிய ஒரு வடிவம் தான் அந்த ஆணவ மலம். அந்த அறியாமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய இருள் தான் நம்முடைய வீழ்ச்சிக்கெல்லாம் காரணம். அது இறைவன் திருவடி சம்பந்தத்தாலே மட்டும்தான் அது மறைக்கப்படும். அவர்தான் அதை அழுத்தி வெல்லக்கூடியவர்னு காட்டி கொடுப்பதற்கு சுத்த வடிவமாக சுத்த சுத்தமாகவே முழுக்க இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய திருவடியின் கீழேயும் ஞானஸ்வரூபமாகவே விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பெருமானுடைய அடியிலேயும் அவரை காண்பித்து கொடுத்து இறைவன் திருவருளாலே அதை பலி போலே அவன் திருவடிகளில் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆனவாதி மலங்களை எல்லாம் இழந்துட்டேன்னு அங்கே அதை தொலைத்து உயர்வு அடையணுங்கிறத காட்டி கொடுக்கறதுக்காக அதை நோய்க்குமாக சொல்லுவது. நீங்க சொன்னபடி அருணகிரி பெருமான் பல பாடல்களில் பல வகை நோய்களை வரிசைப்படுத்தி இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோன்னு வேண்டக்கூடிய காலங்களில் முயலக நோயை பற்றி சொல்லுவார்.
ஆமாம்,
அது என்னன்னா, அந்த முயலகன்னு சொல்லக்கூடிய நோய் ஒரு விதமான தளர்ச்சி தரக்கூடியது. அந்த நரம்பு தளர்ந்து போகும்போது ஒரு நடுக்கம் ஏற்படும். கிட்டத்தட்ட ஆணவம் பிடித்தவர்களுக்கெல்லாம் அந்த நடுக்கம் தான் இருக்கும். ஆணவத்தினால வரக்கூடிய அந்த ஒரு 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 அந்த மாதிரி தான் அது.
பிபி மாதிரியா?
ஒரு ஒரு நான் ஒரு பெரிய ஆளுன்னு நினைச்சிக்கிற ஒரு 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 நடுக்கம்னு வச்சுக்கோங்களேன்.
திருபுவனம் கம்பகரேஸ்வரர்
கம்பங்கிற அந்த அந்த சப்தமே அதுதான், நடுக்கத்தை தான் குறிப்பது, நடுக்கத்தை தான் குறிப்பது.
நடுக்கம் தீர்த்த நாயகர்.
அதனால தான் காமாட்சி அம்பிகை கூட சிவபூஜை பண்ணி காஞ்சிபுரத்தில் பூஜை பண்ணி அந்த திடீர்னு கங்கை பிரவாகமாக வந்தபோது கம்ப கம்பன் தான் அம்பிகை குரல் எழுப்பினாள். நடுங்கி போய் தான் அவள் குரல் எழுப்பினாள்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் அந்த நதிக்கே கம்பா நதின்னு பேர், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த நதிக்கு. அந்த விதத்தில் கம்பாங்கிறது நடுக்கத்தை குறிக்கக்கூடியது. இங்கேயும் அந்த ஒரு விதமான நடுக்கம், அது அறியாமையினாலே வரக்கூடியது.
வலிப்பு மாதிரி சொல்லலாமா?
வலிப்பு தான், வலிப்பு தான், நரம்பு தளர்ந்து போய் ஏற்படக்கூடிய வலிப்பு.
வலிப்பு
அதை முயலகன் நோய் அந்த வாத நோயை எப்படி முயலகன் நோயின்னு சொல்லி அருணகிரி பெருமானும் பாடுறார். இங்கே இது நடராஜ பெருமான் திருவடியிலே அந்த அந்த ஒரு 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 ஆட்டம் வரும் பாருங்க, அந்த ஒரு ஆணவம் கூட சேரும் போது நான் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன், நான் தான் பெரிய ஆளுன்னு, அது கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் அது.
பெரியாள்.
அதனாலே அதையுமே முயலகன் நோயின்னு சொல்வது. அவன் அந்த அந்த வடிவத்தையும் முயலகன்கிற பெயரால் அழைக்கிறோம். இங்கே இந்த நீங்க கேட்ட அற்புத பதிகம் வந்து நீங்க சொன்னபடி காவேரி வடகரை தலமாக இருக்கக்கூடிய திருப்பாச்சிலாசிராமம். அது
அந்த பேருக்காக தான் நான் திருவாசின்னு சொன்னேன்.
இப்போ சொல்றது திருவாசின்னு சொன்னா தான் தெரியும் அங்க இருக்கிற மக்களுக்கு. திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல, திருச்சியை தாண்டிட்டோம்னா ஒரு மாதிரி சோழ நாட்டு எல்லை முடிஞ்சு கொங்கு நாடு ஆரம்பிக்கக்கூடிய பகுதி. இன்னும் சொல்லணும்னா திருச்சியிலேருந்து நீங்க மண்ணச்சநல்லூர் தாண்டி போற வழியில இந்த ஈங்கோய் மலை, அது அகண்ட காவேரி வரைக்கும் சோழ நாடு. அதை கடந்து நீங்க கொஞ்சம் தூரத்துல நாமக்கல், சேலம் அதெல்லாம் அப்படியே வந்துடும், சோழ நாட்டில் வந்துடும்.
திருப்பைஞ்ஞீலி சோழ நாட்டுக்கு வந்துடும்.
திருப்பஞ்சீலிலாம் அதெல்லாம் அந்த பகுதிகளெல்லாம் தான் சோழ நாட்டினுடைய எல்லை கிட்டத்தட்ட. அந்த பகுதியில தான் இந்த தலமும் இருக்கு. திருவாசின்னு சொல்லும் இப்போ அழைக்கக்கூடிய தலம். பதிகங்கள்ல திருப்பாச்சிலாசிராமம்னு அதற்கு பெயர். அந்த தலத்திற்கு ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருள்றார். யாத்திரையாக அவர் கொங்கு நாட்டுக்கு போற வழியிலே திருப்பாச்சிலாசிராமத்திற்கு வரார். அந்த தலத்திலே அவர் உற்றபோது அந்த பகுதிகளை ஆட்சி செய்து வந்த மன்னன், அந்த பகுதி கொல்லி பகுதியாக சொல்லப்படுகிறது. நீ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் சேலம், கொல்லிமலை எல்லாமே வந்துடும். அந்த பகுதியே முழுக்க கொல்லின்னு சொல்லி அழைப்பார்கள். அந்த பகுதிகளை ஆட்சி செய்த அரசர்களுக்கு மழவரையர்கள்னு பேர்.
இன்னைக்கும் சேலம் அந்த பகுதிகளெல்லாம் மழவரையர்கள்னு அது ஆமாம் பட்டப்பேராகவே உண்டு.
ஒரு பட்டப்பேர் இருக்கு மழவரையர்,
அந்த மழவரையர்கள் மன்னர் தான் கொல்லி மழவன் அப்படின்னு அதை சேக்கிழார் பெருமான் நமக்கு ஆவணப்படுத்தி கொடுக்கிறார்.
குறுநில மன்னர்கள்.
அந்த பகுதியில் ஆட்சி செய்து வந்த மன்னர்கள். அந்த கொல்லிமழவனுடைய மகளுக்கு இந்த நோய் வாய்க்க பெற்றிருந்தது. அந்த சின்ன குழந்தை, அந்த பெண்ணுக்கு இந்த வலிப்பு வரக்கூடியது மாதிரி ஒரு நோய், நரம்பு தளர்ந்ததுனாலே ஒரு அதிர்ச்சியையோ இதையோ கேட்டார் போல அவர்களுக்கு நடுங்குவாங்க. அந்த நடுக்கத்தை முயலகன் நோயின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அந்த பெண் அந்த நோய் உற்று விழுந்து கிடக்கிறாள். சம்பந்த பெருமான் அந்த தலத்திற்கு எழுந்தருளிய போது அவர் வருவதை அறிந்த அந்த அரசன் சுவாமி சன்னதியில் கொண்டாந்து அந்த குழந்தையை வச்சுடுறான். இவரை காப்பாற்ற வேண்டியது உங்களோட பொறுப்புங்கிற அளவில் இறைவனிடத்தை அந்த பாரத்தை கொடுத்துட்டு அவன் நிற்கிறார். இது அரசர்களுக்கே இந்த மாதிரியான நிலைமை இல்லான்னும் போது இங்கே தான் வந்து நிற்கிறாங்கன்னும் போது அவங்க எல்லாமே இருந்து எதுவும் பண்ண முடியாததுன்னும் போது சுவாமியை தான் அவங்க நம்பி வராங்க.
ஏன்னா அரச வைத்தியர்கள்லாம் இருப்பாங்க, எதுவும் பண்ண முடியாது.
அதனால் தான் சொல்லுவது, ஏதோ ஒரு பெரிய ராஜா இருக்கார், அவரையே முழுக்க நான் நம்பிட்டேங்கிற அளவுலெல்லாம் போனால் எதுவும் பலிக்க போறதில்லைன்னு. அவர்கள் தான் அத்தனை பேருமே ஒரு காலத்துக்கு உட்பட்டது. காலவரையற்று இருக்கக்கூடியவர் இவர் ஒருத்தர் தான். அதனால ஸ்திரமாக பற்ற வேண்டியவர் இறைவன் தான்ங்கிறதுனாலே சம்பந்த பிள்ளையார் எழுந்தருள்றார். அந்த தலத்துக்கு எழுந்தருளிய போது இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு அந்த பெண்ணினுடைய அந்த நோய் நீங்க வேண்டும்னு சொல்லி இறைவனிடத்தே விண்ணப்பமாக வைக்கிறார். இப்போ துணிவளர் திங்கள் துலங்கி விளங்கன்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பதிகம்.
பதிகம்.
அந்த பதிகத்தை முழுக்க பாடுறார். மயல் செய்வதோ இவள் மாண்பேன்னு சொல்லி அது முடியும். அதில் அந்த குறிப்பிட்ட பெண்ணை சொல்லியே, இவள் இப்படி மயக்கமுற்று இருப்பது தான் உங்களுக்கு சிறப்பா, இவளை இந்த மாதிரி வைக்கிறது தான் உங்களுக்கு அழகாங்கிற மாதிரி சுவாமியினிடத்தை ஒரு வாதத்தை முன்வைத்து முழுக்க ஒரு பதிகம் முழுவதுமாக பாடி பெருமானிடத்தை விண்ணப்பம் வைக்க, அந்த பதிகம் பூர்த்தியான போது அந்த பெண் உற்ற அந்த வாத நோய் தீர்ந்ததுங்கிறது சேக்கிழார் பெருமான் நமக்கு ஆவணப்படுத்தி கொடுக்கிறார். அந்த பதிகம் இந்த அற்புதத்தை நிகழ்த்தியதாக சொல்லப்படுகிறது. அடியேனுக்கே தெரிந்து நரம்பு வலிப்பு மாதிரி வந்து ரொம்ப சிரமப்பட்ட ஒரு 40 வயது இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, நான் சொல்கிறது ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 2018-19, 7 வருஷம் முன்னாடி, அவர்கள் வைத்தியம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் அது காலவரையெல்லாம் போய்கிட்டே இருந்தது.
ம்.
ஒரு 6-7 வருஷமாக பல்வேறு வகையான வைத்தியங்கள்லாம் பார்த்துமே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்து கடைசியாக இது ஒன்று ட்ரை பண்ணலான்னு ஒரு வைத்தியர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருந்த காலத்தில் யாரோ சொல்ல போய் இந்த பதிகத்தை பாட ஆரம்பித்து ஒரு 7 மாதத்தில் முழுக்க அதிலிருந்து நீங்கி வந்த அற்புதத்தை அடியேன் பார்த்திருக்கேன். அது பர்சனலாக அடியேன் பார்த்த அதிசயமாக தான் அதை வச்சுக்கிறேன்.
ஓ
அந்த அம்மையார் புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு பார்க்கலாம் முடியாதனால கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த பதிகத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க தொடர்ந்து.
ஓ
அந்த அம்மையாருடைய மகள் தினம் கார்த்தாலையும் சாயங்காலமும் எப்பெல்லாம் நேரம் கிடைச்சதோ அந்த பதிகத்தை மூச்சு விடுற மாதிரி இந்த பதிகத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேங்கிறத அவங்களும் சொல்லி கேட்டது. அடி எனக்கு தெரிந்து ரொம்ப நேரில் பார்த்த ஒரு அற்புதமாக இதை பார்க்கிறேன். அந்த பதிகத்திற்கு அந்த சிறப்பு இருக்கத்தான் செய்யுது. சம்பந்தருடைய அதே வாக்கை அப்படியே வேண்டி பெருமானிடத்தை விண்ணப்பம் வைத்த போது அதை ஸ்வஸ்தம் பண்ணி கொடுத்தார். நரம்பு தளர்ந்திருந்த நிலையிலே அது அதனால் ஏற்பட்ட அந்த சிரமத்தை தீர்த்து கொடுத்தார் எம்பெருமான்கிறது நேரடியாகவே இந்த அற்புதம் நிகழ்த்திய, இந்த பதிகம் நிகழ்த்திய ஒரு அற்புதமாக பார்க்கலாம்.
பக்தி சேர்ந்த அந்த தமிழ் வந்து இன்னி வரைக்கும் அதோட அற்புதத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
பக்தி சேர்ந்த ஞானசம்பந்தரோட தமிழ்.
அது வந்து இந்த அற்புதத்தை நிகழ்த்தி கொடுக்கும். ஏன்னா மொழியை பொறுத்த வரைக்கும் சமயத்துல ரொம்ப தெளிவா இருக்கும். சிவபெருமான் ஆகமங்களை வழங்கினார், சம்ஸ்கிருதத்துல வழங்கினார். அதனால சம்ஸ்கிருதமே கொண்டாடப்பட வேண்டியதான்னு கேட்டா பௌத்தவாதங்களும் சம்ஸ்கிருதத்துல இருக்கு, ஜைனவாதங்களும் இருக்கு. மொழிக்கு அங்க விசேஷம் கிடையாது.
ம்.
தமிழுக்கும் அதே தான். இலக்கணங்களை இறைவனே வகுத்து கொடுத்தார், அவரே சங்கத்தை அமைத்து கொடுத்து தானே தலைவராக இருந்து முருகப்பெருமானை உபதேசித்து முருகனை கொண்டு அகத்தியருக்கு உபதேசம் பண்ணின்னு வழி வழியாக தமிழை வளர்த்து கொடுத்தாருங்கிறது நிச்சயமா உண்டு, அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனா அதுக்காக தமிழ்ல வந்த எல்லாத்தையும் தெய்வீகத்தன்மையை நம்ம எடுத்துக்க முடியாது.
யார் பாடினாங்கிறதுல இருக்கு.
ரெண்டு மொழிக்குமே, ரெண்டு தொன்மையான மொழிக்குமே இந்த அளவுல தான் சமயம் வந்து அதை பார்க்குது. மொழி ரொம்ப சாமான்யமா ஒரு கருவி தான், அதுக்கே தெய்வீகத்தன்மையெல்லாம் கிடையாது. அதுல அருளாளர்கள் பாடிய அந்த சொற்களுக்கு அந்த பாடல்களுக்கு தான். அதனால தான் இந்த பாடல்கள்ல ஒரு ஒரு சாத்து கூட சேர்க்கக்கூடாதுங்கிறது. ஒரு ஒரு பதிப்பு வருது அப்படின்னா அதை ஏன் அவ்வளவு தூரத்துக்கு பார்க்கறாங்க, பாடபேதங்களை ஏன் கீழே அடிக்குறிப்புல எழுதுறாங்கன்னா மாற்றம் இதுல வரவே கூடாது. ஏன்னா சம்பந்தன் என்ன பாடினாரோ அதுவே வருதுங்கிறத தான் நம்ம கொண்டிருக்கோம்.
அப்படியே இருக்கு.
இசையமைத்த போதும் கூட நம்பியாண்டார் நம்பிகள் அதற்கு இசைப்படுத்தணும்னு வந்த போது கூட சம்பந்தரோடவே அவர் காலத்திலே வாழ்ந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர்னு அந்த பாணர், அவருடைய வம்சத்தில் வந்ததாக அறியப்படும் சொக்கியார்னு ஒரு பெண்மணி, அவர் சம்பந்தர் காலத்திலேருந்து அந்த வம்சம் தொடர்ந்து வந்திருக்கு.
யாழ்ப்பாணர்.
நம்பியாண்டார் நம்பிகள் காலத்திலே அவள் எருக்கத்தம்புலியூருங்கிற அந்த தலத்திலே இருந்ததாகவும் அவரிடத்தை கொண்டு போய் கொடுத்து தான் இதுக்கு பண்ணமைத்தார்கள்னு ஒரு செய்தியை பதிவு பண்ணி கொடுக்கிறாரு உமாபதி சிவாச்சாரியார் திருமுறைக்கண்ட புராணத்திலே சொல்றார். அதனாலே ஒரு 400 வருஷம் கழிச்சு இப்போ ராஜராஜன் காலத்திலே மீட்கப்பட்டதுன்னு எடுத்துக்கிறோம்.
அற்புதமான விஷயம்.
அப்ப என்ன இசைவாணர்களுக்கா குறைச்சல்? ஒரு 10 பேரை கூப்பிட்டு இது எல்லாத்தையும் இசைப்படுத்தி கொடுங்கன்னா யார் வேணாலும் அற்புதமா பண்ணி கொடுத்துருக்கலாம்.
மியூசிக் போடுவோம், யார் வேணா இசையமைச்சு கொடுங்க.
ஆனா அதை பண்ணல. சம்பந்தர் இந்த பதியத்தை இந்த பண்ணுல வச்சு பாடினார் அப்படிங்கிறது மரபாக அந்த வீட்டுல இருந்துகிட்டு வருது. அவர் கூட இருந்து யாழ் மீட்டினவர், அதுதான் சரியா இருக்கும்னு நம்பி நாடாண்ட ஒரு அரசர், பெரிய தவமுனிவரான நம்பியாண்டார் நம்பிகள் ரெண்டு பேரும் ஒரு ஒரு பாணர், ஒரு பெண் ஒருத்தி அவளை தேடிக்கொண்டு திரு எருக்கத்தம்புலியூருக்கு போய் அந்த அம்மையார்கிட்டேருந்து அந்த பண் குறிப்புகளை பெற்றார்கள் அப்படின்னா இதை ஏன் மாற்றக்கூடாதுங்கிறதுக்கு இதுதான் காரணமாகுது. ஓதுவாமூர்த்திகளில் பாடக்கூடிய பண்ணை தவிர மாற்றி அமைத்தோ கூட்டியோ குறைத்தோ ரீமிக்ஸ் பண்ணியோ பின்னாடி பிஜிஎம் மாத்தியோ நடுவுல இல்லாத ஒரு சொல்லை, அது பஞ்சாட்சரமே ஆகட்டும், அது பஞ்சாட்சரமே ஆகட்டும், நீங்க பதிகத்துக்கு நடுவுல ஒரு ஒரு நடுவுல தடாருன்னு நீங்க ஒரு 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 எக்கோ எஃபெக்டுக்காக அந்த மாதிரி இல்லை ஒரு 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 பல்லவி மாதிரி திருப்பி அந்த மாதிரி எதையாவது சேர்க்கறதெல்லாம் நிச்சயமாக கூடாது, நிச்சயமாக கூடாது.
பண்ணக்கூடாது. நம சிவாய அப்படின்னு சிவாய சிவாய சிவாய.
ஒரு வாட்டி பாடியிருக்காங்கன்னா ஒரே வாட்டி தான் பாடணும். அதனால தான் கோயிலெல்லாம் இன்னும் அந்த மரபு இருக்கு. சங்கதி போட்டு பாடுறதெல்லாம் வழக்கம் இல்லை. சம்பந்தர் சங்கதி எல்லாம் போட்டாரா நமக்கு தெரியாது. ஒரு ஒரு திருப்புகழ் எடுத்து வச்சுக்கிட்டு வர்ணம் மாதிரி மாத்தி பாடுறேங்கிறதெல்லாம் நமக்கு அப்படிலாம் அவங்க பண்ணலை. அது என்னவோ அது அப்படியே பாடுற பட்சத்துல தான் அது பலிக்கும்னு நம்ம நம்புறோம். அதனால தான் சொல்லும் போது எல்லாமே வந்து சம்பந்தருமே ஒவ்வொரு கடைக்காப்பிலையும் சொல்லும் போது அதை பாடினா இந்த பலன்னு சொல்றார்.
ம்.
இசையாகவே கூட்டி பாடணுங்கிறது தான். அதனால தான் இன்னைக்கும் சைவாலயங்களை பொறுத்தவரையில் பதிகங்களை மரபார்ந்த அந்த இசையோடு சேர்த்து தான்
ஓதுவாமூர்த்திகள் வந்து என்ன பண்ணில் பாடுறாங்களோ அதுதான் கரெக்ட்.
பாரம்பரியமாக வரக்கூடிய ஓதுவாமூர்த்திகள் என்ன பண்ணல பாடுறாங்களோ அதை அப்படியே எடுத்துக்கணும்.
என்ன அதான் அதுதான்
இந்த பண்ணை மாத்துறதெல்லாம் குறித்து பெரிய சர்ச்சைகள் அவங்களுக்குள்ளேயே நடந்திருக்கு சென்ற ஒரு நூற்றாண்டுல. இது இதுவா இருக்குமா அதுவா இருக்குமாங்கிற மாதிரியான எதுக்கு அவ்வளவு சர்ச்சையெல்லாம் நடந்ததுன்னா, எது ஒரிஜினலோ அதுலேருந்து நம்ம மீறி போயிடக்கூடாதுன்றதுல கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. அதனால தான் அவ்வளவு தூரத்திற்கு, ஏன்னா அத்தனை பேரும் பெரிய கலைஞர்கள், ஓதுவாமூர்த்திகள்ங்கிறத தாண்டி இசையிலையும் பெரிய வல்லுநர்கள்.
இசையிலே பேர்.
அவங்க நினைச்சாங்கன்னா இதை எப்படி வேணாலும் ராகம் மாத்துறதோ இல்லை இன்னும் கொஞ்சம் இமோஷன்ஸ் கூட்டுறதோ அதெல்லாம் முடியாத காரியம் இல்லை. ஆனால் செய்ய மாட்டாங்க. இது நம்ம நம்பிக்கை,
ஆனால் அவங்க சாதாரணமாக இப்படி பாடுறதே வந்து நமக்கு அப்படியே உருக்குது, அப்படியே கேட்கறது.
அதுதான் பாரம்பரியமாக வந்ததனுடைய மரபு. நம்ம என்ன நம்புறோம்னா, இன்னைக்கு இந்த குறிப்பிட்ட பதிகத்தை இந்த பண்ணல பாடுறாங்கன்னா சம்பந்தரே அந்த பண்ணல பாடினார்னு தான் எடுத்துக்கிறோம். அதனால தான் அதுக்கான எஃபெக்ட் மனசுக்குள்ள போய் அது என்னமோ ஒண்ணு பண்ணுது. பெரிய வித்வான்கள்லாம் பாடி கூட கிடைக்காத சந்தோஷத்தை ஒரு ஓதுவார் கோவில்ல நின்று ஒரு 2 நிமிஷம் அவர் பாடினார்னா நமக்கு உருகுதே கிடையாது.
ஓதுவாமூர்த்தி பாடினா ஆமாம், எதுவும் பக்கவாத்தியம் எதுவும் இல்லாமல் சாமி சந்நிதி முன்னாடி நின்று அதை பாடும்போது நம்மளும் பக்கத்தில் இருந்து கேட்டுட்டோம்னாக்க ஒரு மேக்சிமம் ஒரு சின்ன ஒரு கைதாளம்.
நின்றுகிட்டு ஸ்ருதி பெட்டி இல்லை, ஸ்ருதி பெட்டி இல்லாம ஒரு நிமிஷம் பேசுறதுக்கே யோசிப்பாங்க வித்வான்கள்லாம். கைத்தாளம் தாளத்தை வச்சுக்கிட்டு அவங்க பாடக்கூடியதுல எவ்வளவு அது சிறப்பு பண்ணுதுன்னா, அது சம்பந்தர் வாக்குல வந்தது. அவர் கண்டத்துல என்ன ஸ்வரத்தோட அது எப்படி வெளிப்பட்டதோ அதை இன்னி வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கோம்னு நம்புறதுனால அதை அப்படியே தான் பண்ணணுங்கிறது தான் மரபாகுது. அதனால இதுல மேதாவிலாசத்தை காட்டுறதுக்கான இடம் இது கிடையாது, அதுக்கான இடம் நிச்சயமா இது கிடையாது. அப்போ மொழியும் இதுல ஒரு கருவி, அவ்வளவுதான். கருவியை பிடித்து கொண்டு நீங்க கருவை விட்டுட்டோம்னா பயன் இல்லாமல் போறது நமக்கு தான். அதனால மொழியில எல்லாமே தான் கலக்கும். அது பொது உடைமை, பொதுவான ஒரு விஷயம் மொழிங்கிறது அத்தனை பேருக்கு அதுல உண்டு. நாஸ்திகவாதம் பண்றவனும் தமிழ்லயே பேசுவான், நாஸ்திகவாதம் பண்றவன் வடமொழியிலையும் பேசுறான். நான் இந்த மொழிக்குன்னு மட்டுமே சொல்லலை, ரெண்டு மொழிக்குமே மொழி கருவிதான்.
புரியுது.
அதால அறியப்படுவது ஞான நூல்கள், ஆச்சாரியர்கள் சொல்றதுக்கு அது ஒரு கருவியா எடுத்துக்கிட்டாங்க. அந்த நூல்கள்லையும் அவருடைய எழுத்துலையும் அந்த சொற்கள்ல தான் பிடிப்பு இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு மொழியை பிடிச்சோம்னா இழப்பு தான் நமக்கு. அதனால சம்பந்தருடைய தமிழ் இந்த அற்புதத்தை நிகழ்த்தி கொடுத்தது.
நன்றி.
நன்றி.